Can we have a few words from you? உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இவ்வளோ நேரமா.
வருங்கால இந்தியாவுக்கு வணக்கம். நான் ஏன் இப்படி வரணும்னு ஆசைப்பட்டேன்னா, உங்களால தான் இந்த ஸ்டேஜ் எனக்கு அமைச்சு நீங்கள் தான் கொடுத்தீங்க இந்த ஸ்டேஜ். இல்லைன்னா நான் உங்களை ஒருத்தனா நான் இருந்திருப்பேன் இத்தனை வருஷமா. இத்தனை வருஷமா என்னை அழகுபடுத்தி என்னோட ஸ்டேஜில் நிப்பாட்டி இருக்கீங்கன்னா, நான் வெறும் அங்கிட்டு அப்படி வந்து ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு ஹலோ சொல்கிறத விட உங்கள் மத்தியில் வந்து உங்கள் எல்லாரையும் சந்தித்து வந்து நிற்கணும் அப்படின்றது ஆசை. ஏன்னா நானும் காலேஜில் கல்ச்சுரல் செக்ரட்டரியாக இருந்ததுனால எனக்கு தெரியும் கஷ்டம், எப்படி கல்ச்சுரல்ஸ் நடத்தணும், சீஃப் கெஸ்ட் எல்லாம் எப்படி கூட்டிகிட்டு வந்து எப்படி உற்சாகப்படுத்தணும்னு. It's just that I want to be part of this VIT campus. I want to be part of you all. That's why I want to come in between them. Thank you all for actually giving us this space along with your celebrations. Thank you first. முதல்ல உங்க எல்லோருக்கும் நன்றி. In fact, I have to thank the faculty and the students.
DSP sir வேற ட்ரெஸ்ஸை பத்தி பேச சொல்றாரு. சார், எனக்கு சக்கி எல்லாம் இழுக்க வேணாம், செக்கு கொடுங்க sir.
Good evening, VIT. I think நான் வைப்ரன்ஸ் பேர் வந்து definitely I had the vibration when I entered the college. எனக்கு I'm 40 years old. I just turned 40. ஒரு 18 இயர்ஸ்க்கு அப்புறம் I'm stepping into a college and I was like shocked to see the vibration around. எனக்கு என்ன ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்துச்சுன்னா, காலேஜ் கல்ச்சுரல்ஸ் நாங்களும் போயிருக்கோம். I mean, like, there is one synergy. Sastra and VIT were the two deemed universities which started in 2001, and I was part of Shastra and VIT was the other college actually. And I was telling Samuthirakani sir, ஒரு 15 வருஷம் கழிச்சு பிறந்து தொலைஞ்சிருக்கலாம் போல, அவசரப்பட்டு முன்னாடியே பிறந்துட்டோம் அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீலிங் வந்துச்சு, because the atmosphere in the college is absolutely brilliant and I really love the way things are happening around here. And இந்த ஸ்டேஜ் எங்களுக்கு அமைச்சு கொடுத்த காலேஜ்க்கும் அண்ட் the ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் really thank you, thank you so much. It means a lot.
ரொம்ப ஒரு பிரமாதமான அனுபவம். மாணவர்களாகிய நீங்கள்லாம் வந்து பாட ஆசிரியரை தான் பார்த்துருப்பீங்க. ஒரு பாடலாசிரியராக உங்கள் முன்னாடி வருவது ரொம்ப மகிழ்ச்சி.
இது ரத்னம் படத்தினுடைய சிங்கிள் வெளியீட்டு விழாங்கிறதுனால ரொம்ப ரத்தன சுருக்கமாக நான் சொல்லிடுறேன் சில விஷயங்களை. ஹரிசாருக்கு நான் வந்து அவருடைய முதல் படத்துல இருந்து பாடல் எழுதி வந்திருக்கேன். இந்த ரத்னம் படத்துல அத்தனை பாடல்களும் மிக அற்புதமாக வந்து கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு இந்தியாவையே தன்னுடைய இசையால் கட்டி இழுத்து கொண்டிருக்கிற பேன் இந்தியா மியூசிக் டைரக்டர்னா திரு டிஎஸ்பி அவர்கள் தான். இந்தியா மட்டும் இல்ல, பங்களாதேஷ்லயும் அவருடைய பாடல் வைரல் ஆகுது. இன்றைக்கு நம்ம வீடியோக்கள்ல பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பாடல் நிச்சயமா பட்டி தொட்டியெல்லாம் மிகப்பெரிய வெற்றியை கலப்போம். ராக் ஸ்டார் டிஎஸ்பி அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல விஷால் சார் பத்தி சொல்லவே வேணாம். இன்னைக்கு மார்க் ஆண்டனிக்கு பிறகு உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹீரோ, அவருக்கு என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல கார்த்திகேயன் சந்தானம் சார் தயாரிப்பாளர், அவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாட்டு ஒரு அற்புதமான மோட்டிவேஷன் சாங். அதாவது ஒரு தெருவிளக்கில் படித்தவனுடைய பேரிலே கூட நிறைய தெருக்கள் வரும். எனவே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முயற்சி செய்தால் எந்த உச்சத்தையும் எட்ட முடியும் என்று சொல்லுகிற ஒரு கமர்ஷியல் பாடலில் அமைந்திருக்கிற ஒரு அற்புதமான மோட்டிவேஷனல் பாட்டு இது. நிச்சயமா உங்கள் மனங்களை எல்லாம் கவரும். இந்த ரத்னம் படமும் ரத்னம் பாடலும் மிகப்பெரிய இடத்தை உங்கள் இதயத்திலே பிடிக்கும் என்று சொல்லி உங்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
இறைவனுக்கு நன்றி. உங்களை எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. மகிழ்ச்சி, பெருமகிழ்ச்சி. லைஃப்பில் நல்லா வாங்க. ஏணியை கூரை மேலே போடாதீங்க, வானத்தில் போடுங்க. வாழ்த்துக்கள். எங்கள் இயக்குனர் ஹரி சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். என் தம்பி விஷால் கடினமான உழைப்பாளி. அவருடைய உழைப்புக்கு இன்னும் பல தளங்கள் இருக்குது. வாழ்த்துக்கள் தம்பி. சார் டிஎஸ்பி சார் வாழ்த்துக்கள் சார். விவேகா சார் வாழ்த்துக்கள். சகோதரர் கார்த்தி சார் வாழ்த்துக்கள் சார். சந்திப்போம் 26ஆம் தேதி ஏப்ரல் 26 சந்திப்போம்.
சார் நீங்க பேசாமலா? Captain of the ship.
எல்லாருக்கும் வணக்கம். ரத்னம் எனக்கு 17வது படம். விஷால் கூட வந்து எனக்கு 3வது படம் இது. டிஎஸ்பி கூட 6வது படம். ஏற்கனவே சிங்கத்தில் வந்து அந்த அளவுக்கு சாங் கொடுத்தாரு. இந்த படத்தில் 6 சாங், 6 ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ நான் உங்கள் முன்னாடி இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறது வந்து ஒரு நல்ல ஒரு எல்லோரும் ரசிக்கிற மாதிரி ஒரு கமர்ஷியல் சாங். இதுக்கப்புறம் ஒரு 2 மெலோடி இருக்குது, இன்னும் ஒரு மூடான சாங்ஸ்லாம் கூட ஒரு 3 இருக்குது. ஸோ ஆனால் ஊ சொல்கிறியா மாமா மாதிரி இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்கள் அந்த மூடு நினச்சிங்க, இது வேறு மூடு, இது எமோஷனல் மூட். ஸோ இந்த படத்தை பற்றி நான் சொல்கிறதா இருந்தால் சரியான ஒரு ஆக்ஷன் படம் பண்ணணும்னு நினச்சேன். விஷால் கூட ஏற்கனவே 2 படம் ஆக்ஷன் இருந்தாலும் ஃபேமிலி எமோஷன் நிறையா இருந்துச்சு. இதில் வந்து ஒரு சரியான ஆக்ஷனாக இருக்கணும். ஒரு சாமி, ஒரு சிங்கம், இதிலெல்லாம் பார்த்த அந்த ஆக்ஷன் எனர்ஜி இந்த கதைக்குள்ளே இருக்கணும்னு நினச்சி ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணோம். அது ரொம்ப நல்லாவே வந்திருக்கு.
Vishal வந்து வேறு லெவலில் வந்து ஆக்ஷன் பண்ணியிருக்கிறாரு. பர்ஃபார்மன்ஸ் கண் கலங்க வைக்கிற மாதிரி நிறையா ஸ்கோப் இருந்துச்சு. எனக்காக வந்து ஒரு 20 நாளில் வந்து ஒரு தாமிரபரணி விஷாலாக வந்து நின்னார். ஸோ எல்லாமே வந்து ஆரம்பித்த மாதிரி இருந்துச்சு. படத்தை முடிச்சிட்டோம். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு சிங்கிள் உங்கள் முன்னாடி வந்து ரிலீஸ் பண்ணுறோம். விஐடி ரொம்ப பெருமையான ஒரு கேம்பஸ் இது. இது வந்து எனக்கு தெரியும், கேள்விப்பட்டிருக்கேன். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறேன். உங்கள் முன்னாடி ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப thanks, ரொம்ப சந்தோஷம், நன்றி. Thank you.
Thank you. அடடா, VIT
Hello VIT, how are you? அனைவருக்கும் வணக்கம், అందరికీ నమస్కారం. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? అందరూ బాగున్నారా? கலக்கலாம் தம்பிகளா, தம்முடு, let's do. Thank you guys, thank you so much for all the love. I've been on the same stage, I performed at VIT sometime back. So ரொம்ப சந்தோஷமா இருக்கு திருப்பி இன்னைக்கு இங்கே வந்து எங்கள் சாங் லான்ச் பண்ணுது. ஆனால் நான் ஜாஸ்தி பேச விரும்பல, ஏன்னா you have been waiting for a very long time. We want to launch the song and show you guys the song and hope you all will love it and enjoy the song. And the name of the song is, ஒன்று கொடுங்க சார், சீக்கிரமாக கொடுங்க, சீக்கிரமாக கொடுங்க.
name of the song.
அது அப்படி.
ஆமா ஆமா, அந்த ஒரு ரிவீல் மாதிரி பண்ணிடலாம் சார். நேம் ஆஃப் the song என்ன?
ஆமாம், அது ஓப்பன் பண்ணுங்க.
விஐடி எனர்ஜி குறையுது விஐடி.
சாங் ஏன் சாங்கோட பேர் தெரியுமா?
என்ன சார் பேரு?
Don't worry don't வரிடா மச்சி. இந்த புடிங்க சார், இதுதான் பாட்டோடைய பேரு. ஏன்னா darling Vishal brother, please come forward. எல்லாரும் முன்னாடி வாங்களேன், எல்லாருக்கும் சொல்லலாம். ஏன்னா நம்ம வந்து பல விதமான பிரச்சனைகளை பார்த்துருக்கோம் இந்த கடந்த 3-4 இயர்ஸ்ல, கோவிட் அது இதுன்னு சொல்லிட்டு இல்லையா? ஏன்னா என்ன நடந்தாலும் லைஃப்ல ஒன்னே ஒன்று நம்ம we have to remember one thing, don't worry don't வரிடா மச்சி, finally everything is gonna be great. Are you guys ready to agree with me? So let's all sing together, don't worry டா மச்சி. இப்போ இந்த சாங் வந்து உங்க முன்னாடி லான்ச் பண்ண போறோம். அண்ட் இந்த சாங்ல வந்து விஷால் சார் வந்து பயங்கரமா சில சூப்பரான ஹுக் ஸ்டெப்லாம் ஆடி இருக்காரு. இந்த ஹுக் ஸ்டெப்பை நீங்க நல்லா உத்து கவனிச்சு நீங்களும் அதோட ஆடுங்க. இதுக்கப்புறம் ஒரு சின்ன மேட்டர் வச்சிருக்கோம்.
ஆமா,
Are you guys ready to rock with us and break the floor tonight, girls and boys? தம்பிகளா, இந்த பக்கம் பாருங்க, பொண்ணுங்க போடுற சத்தத்துல பாதி கூட இல்லைங்க. அது
ஃபேமிலியால அதை அஃபோர்ட் பண்ண முடியல. But VIT, which is each of you guys, each of you have contributed to this lovely cause. So put your hands together, everybody, for each of you, VIT. This is for you, and this goes through Devi Social and Education Foundation, a charitable trust that was started by Vishal sir under his mother's name, Mrs. Devi. Thank you so much, VIT.
Thank you, VIT.
No, we sincerely appreciate Vishal sir for doing this wonderful initiative. Now, on behalf of VIT, we are here to support all your initiatives. Wish you all the best. Thank you. Amazing, amazing job.
Thank you so much, VIT, for this, and thank you, Vishal sir, for always being the advocate for education that you always are.
Thank you. இது வந்து நீங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த ரெண்டு குழந்தைங்களுக்கு, ஒரு குழந்தை வந்து இன்னைக்கு ஃபங்க்ஷன் நடக்கலைன்னா கண்டிப்பாக இந்த எக்ஸாம் எழுதியிருக்க மாட்டாங்க, ஹால் டிக்கெட் கிடைச்சிருக்காது. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த ரெண்டு பிள்ளைகளை நீங்கள் படிக்க வைக்கிறீங்க. While you are studying, you are making two children study. You should be proud of this day today. Thanks, thanks a lot for this check from VIT, Shekhar sir and everyone over here for granting this education for these two deserving kids. You have been paving a future for them. Thank you so much.
Thank you. Thank you so much, Vishal sir. Thank you so much to the entire team of VIT and to each of you for paving an amazing future for these lovely little deserving children. All the very best, Kanchana.
Thank you, thank you, thank you, Rajshekhar sir. Thank you, thank you, Shekhar sir. Thank you, ma'am. Thank you so much.
இந்த தருணத்துல
வந்து யார் வேணாலும் கூப்பிடலாம். கண்டிப்பாக வந்து இது ரெகுலராக நடக்கிற ஒரு சினிமா விஷயம்தான். But the best chief guest I can ever see to release a song is the lovely students of your campus, VIT students. So எங்களோட சீஃப் கெஸ்ட் வந்து இந்த முதல் சிங்கிளை ரிலீஸ் பண்ணுறதுல எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நீங்கள் உங்கள் சார்பாக நீங்கள் யாராவது பேசி நீங்கள் லான்ச் பண்ணீங்கன்னா எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்.
ஒன்று பண்ணலாம். எல்லாரும் யார் சொல்லணும் யார் சொல்லணும்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. Since yesterday was Women's Day, let a girl launch the song, okay?
VIT is launching the audio.
Don't worry மச்சின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணலாமா? சொல்லுங்க, don't worry மச்சி.
எப்படி இவ்வளோ தூரம் வந்தாச்சு, கரெக்டாக சொல்லி கொடுத்துருவோம்.
ஆ.
VIT is launching the first single of Ratnam called Don't Worry Da Machi. இந்த ஆக்ஷன்லயே சொல்லுமா?
VIT is launching the first single of Ratnam. Don't worry Da Machi.
அடடா, அழகு அழகு.
அப்போ ஒன்று பண்ணலாம். நம்மளோட ஸ்பெஷல் கெஸ்ட் எல்லாம் ஸ்டேஜ்ல இருக்காங்க. பயங்கர <clears throat> thank you guys.
இவங்கெல்லாம் இப்போ நம்ம கூட சேர்ந்து ஆட போகிறாங்க. ஓகே, அந்த ஹுக் ஸ்டெப் பிடிச்சிட்டிங்களா? எப்படி பண்ண போறீங்க? பண்ணுங்க. Don't worry, don't வரிடா மச்சி.
Hook step எல்லாரும் கத்துக்கோங்க விஐடி.
நான் பயங்கர ப்ரிப்பேர்டாக இருக்காரு. ஓகே, நான் பாட்டு இப்போ நீங்கள் பண்ணுங்க. 1 2 3 4. Don't worry, don't வரிடா மச்சி. இப்போ அவர் வந்து நம்ம டார்லிங் விஷாலோட சேர்ந்து ஆட போறாரு. நான் பாட போறேன். நான் பாட போறேன்னா இவர் நான் ஓட போறேன்றாரு. இங்க பாரு, பின்ன இருங்க டார்லிங். பின்னாடி திரும்பி பார்த்தா ஹரி சார். அவர் டான்ஸ் ஆட சொன்னா கத்தி எடுத்து நம்மளே வெட்டிடுவாரு. ஓகே, அங்கே விவேகா சார், அவர் எழுதுதான் தெரியும், ஆட வராதுன்னு. நம்ம ப்ரொடியூசர் வந்து கண்டிப்பா ஃபைனலாக டான்ஸ் ஆட போனா கோவன் ட்ரெஸ்லாம் போட்டு வந்திருக்காரு. சமுத்திரகனி சார் வந்து வில்லன் மாதிரி இல்லை சென்டிமெண்டலாக இருக்குன்னா அவர் ஆட சொன்னா அவர் என்ன சொல்லுவார் எனக்கு தெரியாது, சொல்லி பார்ப்போம் கடைசியில். சார் சார் இருங்க sir. Anyways, come on, let's get to the groove guys. Are you ready? முன்னாடி practice. Okay, 1 2 3 4. Don't worry, don't வரிடா மச்சி, இத்த விட எத்தனையோ கஷ்டம் பார்த்தாச்சு. Don't worry, don't வரிடா மச்சி, அத்தனையும் எப்படியோ தாண்டி வந்தாச்சு. அண்ட் யாரெல்லாம் சூப்பராக டான்ஸ் ஆடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் விஷால் சார் கையிலேருந்து ஒரு சூப்பராக don't worry மச்சி டிஷர்ட் கிடைக்க போகுது. அப்புறம் உங்க இஷ்டம். And here we go.
DSP அவர்களே.
எல்லோருக்கும் வணக்கம். అందరికీ నమస్తే, సబ్కో ప్రణామ్. మీకు అందరికీ విన్నాను, మీరందరూ హైదరాబాద్ నుంచి, ఆంధ్రప్రదేశ్ నుంచి, తెలంగాణ నుంచి వచ్చారని.
அடடா ஹிந்தி.
ఆ శబ్దం వినేటప్పుడే తెలుస్తుంది మీరు ఇక్కడ వచ్చి మంచి కాలేజ్లో చదువుతున్నారు. All the very very best. మీ భవిష్యత్తుకి ఒక మంచి కాలేజ్ అందింది మీకు. చాలా చాలా thanks మీరందరూ ఈ ఈవెంట్కి వచ్చినందుకు. ఈ ఈవెంట్ మధ్యలో మాకు ఒక స్పేస్ ఇచ్చి మా సింగిల్ ట్రాక్ వచ్చి మీ స్టూడెంట్స్ మీ మధ్యలో జరిగేది మాకు చాలా గర్వంగా ఉంది. సో don't worry మచ్చి, ఎగ్జామ్స్లో కూడా don't worry మచ్చి, దానికోసం ఫెయిల్ అవ్వదు మచ్చి, బాగా పాస్ అవ్వండి మచ్చి. కష్టాలు వస్తుంది మచ్చి, కష్టాలు వచ్చినా కూడా దానికి దేవుడు అనేవాడు డెఫినెట్గా అందరికీ ఒక మంచి దారి చూపిస్తారు. ఇదేదా உங்களுக்கும் சொல்கிறேன், don't worry மச்சி, எல்லாருக்கும் கஷ்டங்கள் வரும், எல்லா மனுஷங்களுக்கும் கஷ்டம் வரும். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி அதுக்கான விடையும் கிடைக்கும், அதுக்கு பலனும் கிடைக்கும். So Telugu, Tamil, Hindi, all Indian ஸ்டூடெண்ட்ஸ்க்கு thank you so much for this wonderful.